கடவுளை கும்புறவன் கடவுளுக்கு மரியாதை கொடுக்குறவன் அந்த கடவுளை செஞ்சு விநாயகரை செஞ்சு வழிபாடு செஞ்சு பொறி பொட்டுகள்லாம் சாப்பிட்டுட்டு அந்த சிலையை தூக்கிட்டு போய் கிணத்துக்குள்ளே போடுறான் இல்லை கடலுக்குள்ளே போடுறான் இது என்ன பெரிய கான்ட்ராடிக்ஷனாக இருக்குது பாருங்க நீ ஆகாத பொருளை தானே தூக்கி குப்பையில் போடணும் வேண்டாத பொருளை தானே குளத்தில் குட்டையில் போடணும் இப்போ ஏன் போடுறேன்னா உன்னே ஒரு கடவுளை வச்சுட்டாங்கிறான் நான் சொல்கிறேன் விநாயகர் உண்மையிலேயே யார் என்றால் விநாயகர் தான் கௌதம புத்தர் இது பௌத்தத்திற்கு எதிரான வெறுப்பு அரசியல் அவன் வச்சு கும்பிடுறான் இது உண்மைங்க இது வரலாறு இது நான் வந்து கற்பனையை சொல்ல யூகமாக சொல்லல விநாயகர் நாயகர்னா தலைவர்னு அர்த்தம் விநாயகர்னா நிகரற்ற தலைவன் பொருள் ஒப்புயர்வற்ற தலைவர் சேத்தா நாயகன்கிற சொல்லுக்கு பெயர் தலைவன் பொருள் விநாயகன் அப்படின்னா ஒப்பு உயர்வற்ற தலைவர் இவனுக்கு ஒப்பான ஆளும் கிடையாது உயர்வான ஆளும் கிடையாது அவ்வளவு தூரம் நிகரற்ற ஒரு தலைவன் பேரு அந்த பெயர் ஆயிரம் பெயர்களை கொண்ட ஒரே மாமனிதர் கௌதம புத்தர் தான் அவருக்கு வந்து விநாயகர்னும் பெயரு ஐயப்பனும் பெயரு சாத்தப்பனும் பெயரு சாஸ்தான் கூப்பிடுறாங்க கேரள ஐயப்பனை சாஸ்தான்னா அது அந்த பெயர் வந்து கௌதம புத்தருடைய பெயர் அது